ஹாய், நான் மேகலா. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்காண்டியும் கடன் தீர்றதுக்காண்டியும் மந்திரம் பற்றி பார்க்கலாம். பூர்வீக சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் தீர்றதுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு தேவைப்படும். அதற்கு நம்ம வீட்டில் பிரத்யங்கா தேவியோட மந்திரத்தை நம்மளுமே 108 தடவை சொல்லலாம். இல்லைன்னா அதை வீட்டில் ஒலிக்க விடலாம். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு மந்திரம் ஓம் ஸ்ரீ அதிர்ஷ்ட தேவதா நமக என்கிற மந்திரத்தை சொல்லலாம். குலதெய்வத்தோட பெயர் தெரிஞ்சிச்சுன்னா குலதெய்வத்துக்கு முன்னாடி ஓம் குலதெய்வத்தோட பெயரை சொல்லிவிட்டு நமக சொல்லி 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா ஓம் குலதெய்வமே நமகன் கூட 108 தடவை சொல்லலாம். அடுத்து நிலவாசலில் மாட்டி வச்சிருக்கிற வாஸ்து கிரகலட்சுமியோட மந்திரத்தை சொல்லணும். ஓம் கிரகலட்சுமி அனுக்கிரகாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்ம வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷங்கள் நீங்கி அதிர்ஷ்ட தேவதை நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடு செய்யணும். அதற்கான மந்திரம் ஓம் கண கணபதியே நமக அப்படின்னு சொல்லணும். அடுத்து இந்த வழிபாட்டில் நம்ம பூஜை, நம்ம சமையல் அறையில் அன்னபூர்ணி வச்சுருப்போம். அன்னபூர்ணியோட மந்திரத்தையும் நம்ம சொல்லணும். ஓம் அன்னபூர்ணியே நமக. சமையல் அறையில் அஷ்டலட்சுமி ஃபோட்டோவும் வச்சுருப்போம். அஷ்டலட்சுமி மந்திரத்தை நம்ம சொல்லணும். பூஜை அறையில் லட்சுமி நாராயணர் ஃபோட்டோ வச்சுருப்போம். லட்சுமி நரசிம்மர் ருண விமோசன கவசம், இந்த கவசத்தை நம்ம பூஜை அறையில் படிக்கிறது ரொம்ப நல்லது. கடனெல்லாம் தீரும். இந்த வழிபாட்டுக்கான மந்திரத்தை எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்காண்டியும் கடன் தீர்றதுக்காண்டியும் இந்த பூஜை பண்ணும் பொழுது பூ பயன்படுத்தணும். அந்த பூ என்னெல்லாம்னா மல்லிகை, அரளி, வில்வம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறோம். அந்த குலதெய்வ வழிபாடு செய்யும்போது குங்குமமும் எடுத்துக்கணும், தாமரை பூவும் எடுத்துக்கணும். தாமரை பூ வந்து முடிஞ்ச வரைக்கும் 1, 21, 51 பூ கிடைச்சா நல்லது. தாமரை பூவும் குங்கும பூவையும் குங்குமத்தையும் சேர்த்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணினா நம்மளுக்கு இருக்கிற வறுமை நீங்கும், நம்மளோட கடன் எல்லாம் தீர்ந்து செல்வம் கிடைக்கும், நம்மளோட பூர்வீக சொத்தும் நம்ம கைக்கு வந்து சேரும். நம்ம கடனெல்லாம் தீர்றதுக்கு வாஸ்து கிரகலட்சுமியை நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வழிபாடு செய்யும் பொழுது பூ வந்து பன்னீர் மல்லி, அத்திப்பூ இதை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுறது வந்து பன்னீர் பூவால் அர்ச்சனை பண்ணலாம், தேங்காய் துருவலால் அர்ச்சனை பண்ணலாம். கோவிலுக்கு போய் 11 தேங்காய் இருக்கிற மாதிரி தேங்காய் மாலை கூட சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். கடன் தீர்றதுக்கு அன்னபூர்ணியை வழிபாடு செய்யும் பொழுது மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, செவ்வரளி, துளசி, வாசனை நிறைந்த மலர்களாலையும் அர்ச்சனை பண்ணலாம். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை தீர்ந்து சொத்து கிடைக்கிறதுக்கு அஷ்டலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுறது நல்லது. கடன் தீர்றதுக்கு அஷ்டலட்சுமியை வழிபாடு பண்ணுவோம். பண்ணும்போது துளசி, சாமந்தி இங்கே எல்லாம் பூவை வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணணும். பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து பூர்வீக சொத்து நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்காண்டியும் நம்ம கடனெல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு இந்த மந்திரங்களை சொல்லி இந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்தால் நம்ம பிரச்சனையெல்லாம் கூடிய சீக்கிரமாகவே தீர்ந்து செல்வ செழிப்போடன் வாழலாம். Thank you.